திருவடி நேயர்களுக்கு நமஸ்காரம். குரு வாழ்க, குருவே துணை. குருவடி சரணம், திருவடி சரணம். நவராத்திரி இன்றைய தினம் மூன்றாவது நாள். இன்றைய தினத்தில் அம்பிகையை எந்த பெயரில் வழிபடலாம் என்றால் வாராகி அல்லது வராகி என்று சொல்லக்கூடிய அந்த திருநாமத்தில் வழிபட வேண்டும். வாராகி தெய்வம் மிகவும் தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம். ஒரு மனிதனுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு முதலில் தைரியம் தேவை. அந்த தைரியம் என்று சொல்லக்கூடிய வீரம், துணிச்சல் இவையெல்லாம் கொடுக்கக்கூடிய தெய்வம் வாராகி அம்மன். வாராகி அம்மனை வழிபடக்கூடிய இந்த நாளோடு முதல் மூன்று நாட்கள் துர்க்கை அம்மனுடைய முதல் மூன்று நாட்கள் நிறைவு பெறுகின்றது. மூன்று மூன்றாக அம்மன் பிரிந்து நமக்கு நவராத்திரியிலே அருள்பாலிக்கிறார். முத்தமிழ், முக்கணி, மூவேந்தர்கள், மூன்று தெய்வங்கள் அப்படின்னு நம்ம பிரிப்போம் இல்லையா? அந்த மாதிரி முதல் மூன்று நாளில் நிறைவு பகுதியாக இந்த வாராகி அம்மனுடைய இந்த வழிபாட்டோடு முடிவடைகிறது. அடுத்ததாக அலைமகளினுடைய வழிபாடு தொடங்குகின்றது. இப்போ மகாதீபம் என்று சொல்லக்கூடிய அந்த தீபம் ஏ ஏற்றுறவங்களுக்கும் வாராகி ரூபமாக அந்த தீபத்தில் அம்பாள் எழுந்தருளி நமக்கு அருள்பாலிக்கிறாள் என்ற அந்த நினைவோடு, திட நம்பிக்கையோடு நாம் அந்த விளக்கை ஏற்றி நாம் வழிபாடு செய்தால் அம்பிகையினுடைய அருள் பூரணமாக நமக்கு கிடைக்கும் என்பதில் துளியும் ஐயமில்லை. அதனால் அந்த தீபம் ஏற்றி வழிபடுபவர்களும் இன்றைய தினம் வாராகி ரூபமாக நினைத்து குங்குமத்தால் அர்ச்சனை செய்து அம்பாளை வழிபாடு செய்யலாம். வாராகி அம்மனுக்கு இன்றைய தினத்தில் நாம் எப்படி கோலம் போட வேண்டும் என்றால் மலர்களால் ஆகிய கோலத்தை நாம் போட வேண்டும். பூவெல்லாம் வச்சு அழகாக அப்படியே கோலம் போடுவாங்க இல்லையா அந்த ஓணம் பண்டிகையில் கேரளத்து மக்கள், அந்த மாதிரி மலர்களால் ஆன கோலத்தை இன்று போட வேண்டும். அடுத்ததாக நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், காராமணி சுண்டல் கொடுக்கலாம். அது மட்டுமில்லாமல் கிழங்கு வகைகள், பூமியிலிருந்து அடியில் மண் அடியிலிருந்து விளையக்கூடிய உருளைக்கிழங்கு, சேனைக்கிழங்கு, பீட்ரூட், கேரட் இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த காய்கறிகளை வைத்து நாம் இனிப்பும் செய்து அம்பாளுக்கு கொடுக்கலாம். இன்று பாட வேண்டிய ராகம் காம்போதி ராகம். சூட வேண்டிய மலர் அம்பாளுக்கு இன்னைக்கு நாம் சூட்ட வேண்டிய மலர் என்னவென்றால் சம்பங்கி, துளசி இவை இரண்டையும் அம்பாளுக்கு நாம் சூட்டலாம்.
வராக ரூபமாக எம்பெருமான் கோவிந்தன் வராக ரூபம் எடுத்து எப்படி பூமி தேவியை காப்பாற்றினாரோ அவருடைய சகோதரியாகிய வாராகி அம்மனை வழிபட்டால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்றால், பில்லி, ஏவல், சூனியம், செய்வினை இப்படிப்பட்ட தீமைகளையெல்லாம் அழிக்கக்கூடிய தெய்வம் வாராகி அம்மன். அதனால் பயம் என்று சொல்லக்கூடிய அந்த பய உணர்வை நீக்குபவள் யார் என்றால் வாராகி அம்மன். அந்த வாராகி அம்மனை நாம் வழிபட்டால் எதிரிகளுடைய தொல்லைகள் எல்லாம் நீங்கும். நம்முடைய முன்னேற்றத்தை பொறுக்க முடியாமல் இருக்கக்கூடிய எதிரிகள் நமக்கு ஏதாவது தீங்கு செய்தால் வாராகி அம்மனை நாம் வழிபடும் பொழுது அந்த தெய்வம் அவர்களுடைய அந்த தீமையை அழித்து நமக்கு நன்மையை சேர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு தெய்வம்தான் வாராகி அம்மன். வாராகி அம்மனை மனதார நினைத்து வழிபாடு செய்தால் நமக்கு வரக்கூடிய துன்பங்கள் எல்லாம் முன்னதாகவே நீங்கிவிடும். அப்படிப்பட்ட வாராகி தெய்வத்தை நவராத்திரி தினம் மூன்றாம் நாள் வணங்கி அவள் அருளை பெறுவோம் என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். குரு வாழ்க, குருவே துணை. குருவடி சரணம், திருவடி சரணம்.